இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக என்ன அப்படின்னா வந்து கிராம தெய்வங்களாக விளங்கக்கூடிய maariamman, காளியம்மன், துர்க்கையம்மன், செல்லாண்டியம்மன் போன்ற அம்பாள்களுக்கு வந்து உகந்தமான வந்து மாதமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, உத்தராயணம் என்று சொல்லக்கூடிய திசையிலிருந்து தட்சிணாயனம் என்ற திசையை நோக்கி சூரிய பகவான் வந்து வந்து வலம் வருவார். அதாவது வந்து வடக்குலேருந்து தெற்கு வந்துன்னு இருப்பார். இப்போ தெற்குலேருந்து வந்து வடக்கு திசையை நோக்கி வந்து சூரிய பகவான் வந்து அந்த திசையை நோக்கி போவார் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஆடி மாதம் ஒன்றாந்தேதி அம்மனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள். அதனால வந்து நான் ஆடி மாதம் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு வந்தேன். கு கும்பலை பார்த்தீங்கன்னா எங்கே இல்லாத கும்பல்லாம் நிறையா வராங்க. ஆடி மாதன்றது வந்து நம்ம வந்து அம்மா கிட்ட என்ன நிறைவே வேண்டுதல் வச்சோமோ அது வந்து நிறைவேறும். ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு கூழ் படைச்சி ஊற்றுவாங்க, சுமங்கலி பூஜை எல்லாமே நடக்கும். அம்மா வந்து அம்மாவை நினச்சி வரவங்கள அம்மா வந்து கைவிட மாட்டாங்க.
ஆடி அமாவாசை வந்து மிகவும் வந்து சிறப்பாக இருக்குது. எதனால் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து எல்லா மாதமுமே வந்து அமாவாசை வரக்கூடிய மாதத்தில் வந்து தர்ப்பணம் அப்படிங்கிறது வந்து பித்ரு தர்ப்பணங்கள் அப்படிங்கிறது வந்து வந்து எல்லாரும் வந்து செய்வாங்க முன்னோர்களுக்கு. இந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு செய்யக்கூடிய அந்த பித்ரு தர்ப்பணமானது வந்து இந்த ஒரு வருஷம் வந்து செய்யாதனாலும் பரவாயில்ல, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு செஞ்சாலே இந்த ஒரு வருஷம் செய்யறதுக்கான பலன் வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன்.